Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் இந்த பைனாப்பிளை வச்சு தான் நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஒரு சின்ன பைனாப்பிள் எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் வந்து இதோட பாதி அளவு தான் எடுக்க போகிறோம். அதாவது pineapple bajji பண்ண போகிறோம். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் அரை கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு. இது வந்து ரவை, ரைஸ் ஃப்ளோர். ரைஸ் ஃப்ளோர் வந்து 1 டேபிள் ஸ்பூன். அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கிறேன், 1 டீஸ்பூன். இது காரம் கரெக்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம பஜ்ஜி சாதாரணமாக பண்ணுவோமே அந்த மாதிரி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். வேணும்னா இதில் ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்க்கலாம். நான் இப்போ வந்து சேர்க்கலை. ஒரு பிஞ்சு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பஜ்ஜி வந்து கொஞ்சம் உப்பி வரும். இப்போ இது வந்து நான் அதை சேர்க்கலை. ஓகே, இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கட்டையெல்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக, ரொம்ப திக்காகவும் இருக்கண்டா, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கண்டா. நம்ம மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், இல்லைன்னா நம்ம வந்து அந்த பைனாப்பிளை பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம பேட்டரும் ரெடி ஆகிடுச்சு. சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த பாதி பைனாப்பிளை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை விடையும் தின்னா உங்களுக்கு கட் பண்ண முடியும்னா கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்காக ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகணும், எப்போ சொல்கிற மாதிரி தான். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த pineapple bajji. ஏன்னா அதோட ஸ்வீட்டும் காரம் உப்பு எல்லாம் சேரும்போது தனியான ஒரு டேஸ்ட்டு. நம்ம எப்போ வாழைக்காய் பஜ்ஜி, ஓனியன் பஜ்ஜி இதெல்லாம் தானே பண்ணுவோம், மிளகாய் பஜ்ஜிலாம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய பஜ்ஜி பண்ணலாம். நம்ம கற்பூரவல்லி பஜ்ஜி பண்ணியிருந்தோம் இந்த இலையில. பாருங்கள், இந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம்.
இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஃப்ரை ஆகட்டும். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றலாம். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், அதோட கலரே மாறிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நாம் இப்போ எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அருமையாக கிடச்சிருக்கு பாருங்கள் நம்ம pineapple bajji. மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். நீங்கள் வந்து அந்த முழுசாக உள்ள அந்த பைனாப்பிள் எடுக்கிறதா இருந்தால் இந்த பேட்டரோட அளவு எல்லாமே கொஞ்சம் கூட்டி எடுத்துக்கோங்க. அதாவது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கூட்டி எடுத்துக்கோங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா அதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் இப்போ மீதி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை ஆகட்டும். சாதாரணமாக எல்லா பஜ்ஜியும் பண்ணுற மாதிரி தான் இதுவும். அப்படி திருப்பி திருப்பி 2-3 வாட்டி இந்த எப்போவுமே போட்ட உடனே நீங்கள் திருப்பக்கூடாது. ஏது ஆனாலும் சரி தான், எண்ணெயில் போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும். ஏன்னா அதில் போட்டுக்கூடிய மாவெல்லாம் அப்படி வந்துடும் எண்ணெயில். அதே மாதிரி எண்ணெயில் நிறைய திணிச்சு போடக்கூடாது, போட்டால் நல்லா கிடைக்காது. நம்ம ஏது நம்ம பண்ணோன்னாலும் ஏது ஸ்நாக்ஸ்னாலும் அப்படி எண்ணெயில் திணிச்சு போடக்கூடாது நிறைய. அது முங்குற அளவுக்கு தான் போடணும், கொஞ்சம் தான் போடணும். நான் சொன்ன மாதிரி பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பஃபியாக வரும் பஜ்ஜி.
இன்னும் நிறைய பேர் பேக்கிங் சோடா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். இப்போ இதையும் எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம pineapple bhaji அருமையாக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, சூடாக சாப்பிட்டா இனியும் டேஸ்ட்டாக இருக்கும். பாதி எடுத்ததுக்கே நமக்கு இவ்வளோ பஜ்ஜி கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.